கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள நாச்சியார் கோயில் நூற்றி ஏழு திவ்ய தேசங்களில் ஒன்று. இங்கு பெருமாளை விட தாயாருக்கே நாச்சியார் முன்னுரிமை. ஆனால் இந்த ஆலயத்தின் உலகப் புகழ்பெற்ற அதிசயம் இங்குள்ள கல் கருடன். இது வெறும் கற்சிலை அல்ல, உயிருள்ள ஒரு தெய்வீக சக்தி. மார்கழி மற்றும் பங்குனி மாதத் திருவிழாக்களின் போது இந்த கருட பகவான் வீதி உலா புறப்படுவார். கருவறையிலிருந்து அவரை தூக்கும் போது வெறும் நாலு பேர் போதுமானது. அவர் எடை பூவை போல இருக்கும். ஆனால் அதிசயம் அங்கே தொடங்குகிறது. அவர் கருவறையை விட்டு தாண்டி மண்டபத்திற்கு வந்தவுடன் அவரது எடை திடீரென இரு மடங்காகிறது. இப்போது அவரை தூக்க எட்டு பேர் தேவை. ஆலயத்தின் கொடிமரத்தை தாண்டும் போது மீண்டும் எடை கூடுகிறது. எட்டு பேர் போதாது, பதினாறு பேர் பளு தூக்க வேண்டும். கோயில் வாசலை தொடும்போது அந்த சிலையானது பாறாங்கல் போல கனக்கத் தொடங்குகிறது. இப்போது மூன்று இரண்டு பேர் முக்கி திக்கி தூக்க வேண்டிய நிலை. வீதிக்கு வந்தவுடன் எடை தாங்க முடியாத அளவிற்கு கூடிவிடுகிறது. அறுபத்தி நான்கு பேர், இறுதியில் நூற்றி இருபத்தி எட்டு பேர் சேர்ந்தால்தான் அந்த கல் கருடனை தூக்கவே முடியும். இது அறிவியலுக்கே எட்டாத புதிர். அது மட்டுமல்ல, அந்த பாரத்தை சுமப்பது போல அந்த கற்சிலையின் முகத்தில் முத்து முத்தாக வேர்வை துளிகள் தோன்றும். அர்ச்சகர்கள் பட்டு துணியால் அந்த வியர்வையை துடைத்துக் கொண்டே இருப்பார்கள். இதன் பின்னணி என்ன? முன்னொரு காலத்தில் பெருமாள் தாயாரை மணக்க வந்தபோது கருடன் அவர்களை தாங்க தயாராக இருந்தார். ஆனால் இதான இது நாச்சியாரின் தாயாரின் ராஜ்யம் என்பதால் பெருமாள் கருடனிடம், நீ பறக்க வேண்டாம், அமைதியாக இரு என்றார். தன் எஜமானனை சுமக்க முடியாத ஏக்கத்தில் கருடன் தன் சக்தியை தன்னுள் அடக்கிக் கொண்டார். இன்றும் விதிகளுக்கு அப்பாற்பட்ட இந்த அதிசயம் நாச்சியார் கோயிலில் நிகழ்ந்து வருகிறது. இது வெறும் கல் அல்ல, பக்தியின் கணம்.